Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி வந்து நம்ம நைட்டு டின்னருக்கு இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம இந்த மிளகு போட்ட சேவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து பெரியகாரா சேவு சொல்லுவாங்க. முறுக்கு மாதிரி இருக்கிறது எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கிறது எடுத்தால் தான் இந்த கிரேவி வந்து சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இது வந்து பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவோம். இது வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பூரி சுட்டு எடுத்ததுனால எண்ணெய் வந்து அந்த கலரில் இருக்குது. இது இன்னைக்கு வந்து பூரி கொஞ்சமும் இட்லி கொஞ்சமும் சேர்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. அதனால் வந்து நான் பூரியும் லைட்டாக வந்து செஞ்சு எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இதை வந்து வறுத்துக்க போகிறோம். இது பொரிஞ்சு வரட்டும். வெறும் சோம்பு, ஒரு ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, இது வரைக்கும் தான் இது தாளிப்புக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து இது வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம எண்ணெய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பச்சை வாசனை போக வதக்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளி. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினோடனே நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியிருக்கோம். நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க, ஃபுல் ஃப்ளேம்னா கரிஞ்சு போயிடும். இப்போ வந்து இதில் மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். ஏற்கனவே அந்த சேவில் வந்து உப்பு இருக்கும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா வந்து வதக்கிட்டு இந்த எண்ணெயில் ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்ட பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போக நல்லா அந்த மிளகாத்தூள்லாம் வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா போல் நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம இந்த சேவு வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு கப்பளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த சேவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு போட்ட சேவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோன்னு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சேவு போட்டு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்லோவில் வச்சிடலாம் கேஸை. ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். அப்படியே வந்து வெந்து ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி இருக்குன்னு அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து கலந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்த பிறகு நல்லா இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி சூப்பராக கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷாக தான் இருக்கும். இது சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வெரைட்டி ரைஸு, அதாவது கீ ரைஸு, தேங்காய் சாதம், அந்த மாதிரி வெரைட்டி ரைஸு கூட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி பூரியும் இட்லியும் செஞ்சுருக்கேன். நல்லா சாஃப்டான இட்லிக்கும் நல்லா சாஃப்டான பூரிக்கும் சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.